அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் முப்பது பார்ப்போம். எரித்த வறுமையோடு தஞ்சமில்லா தருமியாய் தவம் பூண திருத்தலமாம் திருமலையில் தரித்த கந்தலுமாய் புகுந்தான் எம் அறநெறியன் என்கிறார் சித்தர். முன்பொரு காலத்தில் சேர சோழ பாண்டியர்களுடைய அரசாட்சியின் கீழ் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் அமைந்திருந்த பாண்டிய நாட்டில் செண்பக பாண்டியன் ஆட்சி செய்தபோது பாண்டிய மன்னனுக்கு பெண்களின் கூந்தலில் இயற்கையான வாசனையா அல்லது வாசனையுள்ள மலர்களையும் திரவியங்களையும் பூசுவதால் ஏற்பட்ட வாசனையா என்ற சந்தேகம் எழுந்தபோது பாண்டிய மன்னன் மனைவியான அரசியிடம் இந்த சந்தேகத்தை கேட்க நம் அவையில் உள்ள புலவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல, தன் அரண்மனையின் மேல் மாடத்தில் ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட கிழியை கட்டி தொங்கவிட்டு, பெண்களின் கூந்தலில் உள்ள வாசனை இயற்கையிலேயே உள்ளதா அல்லதா என்பதை சரியாகச் சொல்லும் புலவர் இந்த ஆயிரம் பொற்கிழியை பெற்றுச் செல்லலாம் என்ற அறிவிப்பை நாடு முழுவதும் தண்டோரா போட்டு அறிவித்தான் பாண்டிய அரசன். இந்த அறிவிப்பை கேட்டு பல புலவர்களும் அரசனின் சந்தேகத்தை தீர்க்க முடியாமல் திணறினார்கள். அந்த சமயத்தில் தாய், தந்தை, மனைவி என்ற குடும்ப அமைப்பில்லாமல் பஞ்சபராரியாய் இருந்த தருமி என்ற சைவ புலவன் இந்த அறிவிப்பை கேள்விப்பட்டான். இந்த தருமி இறைவனான சொக்கநாதன் என்ற சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவன். நேராக கோவிலுக்கு சென்று, அப்பா ஈஸ்வரா, அரசன் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறான். எனக்கோ தாயோ தந்தையோ மனைவியோ யாரும் இல்லை. ஒருவேளை சாப்பாட்டிற்கே நான் கஷ்டப்படுவது உனக்கு தெரியும் அல்லவா? இதற்கு ஒரு பாட்டை அரசன் முன்னால் அரண்மனையில் நான் பாடினால் ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட கிளி எனக்கு பரிசாக அரசன் தருவான். என் வறுமை நீங்கி சுகமான வாழ்வை அடைவேன் என்று கெஞ்சி நிற்க இறைவனான சிவபெருமான் ஒரு புலவன் வடிவத்திலே தோன்றி தருமியிடம், ஏன் அழுகிறாய்? நான் ஒரு பாட்டு எழுதி தருகிறேன். அதை கொண்டு போய் அரசவையிலே அரசன் முன்பாடு. உனக்கு அந்த பரிசு கிடைக்கும் என்று சொல்லி பாடலை ஒரு ஏட்டில் எழுதி சிவபெருமான் தருமியிடம் கொடுக்கிறார். அந்த அரசவையில் இருந்த நக்கீரனார் தருமி கொடுத்த பாட்டில் பொருள் குற்றம் இருக்கிறது, எனவே இது பரிசு பெறுவதற்குரிய பாடல் அல்ல என்று சொல்ல, இறைவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு கோபம் வர, நான் எழுதிய பாடலிலேயே நீ குறை கண்டுபிடிக்கிறாயா என்று கேட்டு சிவபெருமான் தன் சுயரூபத்தில் வெளிப்பட, பாண்டிய மன்னனும் மற்றைய புலவர்களும் சொக்கநாதர் சொன்னதுதான் சரி என்று சொக்கநாதர் மீது அதீத பக்தி கொண்ட தருமிக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட கிழியை பரிசாக கொடுத்து இறைவனை முழுமையாக நம்பிய தருமியின் வறுமையை போக்கிய வரலாறு நம்மில் பலருக்கும் தெரியும். அப்படி வறுமையால் வாடிய தருமியைப் போன்றே நமது கல்கிநாதரும் அந்த மதுரை நான்மறைக்கூடல் நகரில் சில காலம் வறுமை கோலத்துடன் சுற்றித் திரிந்தாரோ என்னவோ. அதன் பொருள்பட அறம்பாடி சித்தர் இந்த பாடலில் அந்த பழைய வரலாறு உதாரணம் காட்டுகிறாரோ என்பது தெரியவில்லை. திருத்தலமாம் திருமலையில் தரித்த கந்தலுமாய் புகுந்தான் என் அறநெறியன் என்று இப்பாடலில் சொல்லும் போதும், அங்கே முப்புரி தரித்தோன் இவன் அடையாளம் கண்டு இவனை கண்கலங்க வைத்ததனால் பெருத்த நிதி குவித்த பெருமாளும் பெரும் பிச்சை குறையலானான் என்ற சித்தரின் வரிகளில் அங்கு சென்ற கல்கிநாதனை அடையாளம் கண்டு கொண்டோர் கல்கிநாதன் வருத்தப்படும் அளவுக்கு துன்பம் கொடுத்து உள்ளார்கள் என்று பொருள்படுகிறது.
இந்த துன்ப நிலையை பார்த்து திருப்பதியில் பெரும் செல்வம் கொண்டு கோவில் கொண்டு அமைந்துள்ள பெருமாளும் வருத்தமுற்றதால் அந்த கோவிலில் பக்தர்களின் வருகை குறைந்து வருமானமும் குறைவுபட்டது என்ற பொருள்பட அறம்பாடி சித்தர் சொல்கிறார். அப்படி பக்தர்களின் வருகை குறைய காரணத்தை சித்தர் சொல்கிறார். பழுத்த பழமுண்டு பாலூட்டும் பறவையினால் என்கிறார் சித்தர். அதாவது மரம் செடி கொடிகளில் இருக்கும் பழங்களை மட்டுமே உணவாக உண்டு தன் குஞ்சுகளுக்கு பாலூட்டும் பறவை இனத்தைச் சேர்ந்த வவ்வால் என்ற பறவை இனத்தாலீசனான இறைவனுடைய கோபத்தினால் இந்த பறவை இனத்தின் மூலம் உலகம் முழுவதும் கொடுமையான நோயொன்று உலகம் முழுவதும் பரவி கோடிக்கணக்கான மனிதர்களை காவு கொண்டது என்கிறார் சித்தர். இந்த அறம்பாடி சித்தர் பாடல் வெளிவரத் துவங்கும் காலம் உலகம் முழுவதையும் புரட்டி போட்டு கொலை நடுங்க வைத்த உயிர்களை பலி வாங்கிய கொரோனா தொற்று ஏற்பட்டக்கூடிய காலத்தை நாம் அறிவோம். இன்னும் அந்த நோய் உலகத்தை விட்டு மறைந்ததா என்றால் முழுவதுமாக மறையவில்லை. இப்படி மக்கள் படும் அவஸ்தை கண்டு மாட வீதிகளில் கல்கிநாதன் சுற்றி திரிந்ததை கண்டதாக சொல்லுகிறார் சித்தர். இந்த பூவுலகத்திற்கு ஏற்பட்ட வினையை அறுத்தெறிய தன்னை இப்பூவுலகத்துக்கு அனுப்பிய இறைவனிடமே தவம் இருந்து உண்ணாமல் கொள்ளாமல் படுத்து உறங்காமல் கல்கிநாதன் படும் பாட்டை சொல்கிறார் சித்தர். மரளி என்ற யமனின் அழைப்புக்கு மக்கள் சரி என்று சொல்லுவார்களா? மாட்டார்கள். உற்றார் உறவினர்களின் பாசங்களை துறந்து மக்களின் துயரை கண்டு தாங்காமல் யமன் வீசும் பாச கயிறு தன்மேல் விழாதா என்று அந்த நமனை ஏசிக்கொண்டு கல்கிநாதன் அலைந்தாராம். அதைக் கண்டு சித்தரும் விழிநீர் வடித்தாராம். இறைவா, என் மீது உன் விழி திறந்து என்ன பயன்? என் ஐயன் கல்கி மீது கருணை கொண்டு இவ்வையகம் வளம்பட வைத்து கல்கிநாதனின் துயரை தீர்ப்பாய் பரம்பொருளே. விண்ணுலகத்தில் உள்ளவர்களுடைய நலம் காத்தால் போதுமா? அங்கிருந்து இறங்கி வந்த கல்கிநாதரின் துன்பம் நீ தீர்க்க வேண்டாமா என்று வருந்துகிறார் சித்தர். பொல்லாத வழிகளில் தங்கள் உடல் சுகத்திற்காக தீய நெறி கொண்டவர்கள், புலால் உண்ணும் இரத்த வெறி கொண்டவர்கள், பெண்ணினத்தின் கற்பை சூறையாடி உலகப் பெரும்பாவங்களை தேடி குவித்து வைத்துள்ள கொலை வெறியர்கள் யாருமே இனி தப்ப முடியாமல் மண்ணில் புதைந்து என்றுமே வெளிவர முடியாத நரக உலகத்தில் சென்று விடுவதை என் கண்ணால் கண்டேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். இறை அவதாரம் என்ற கல்கிநாதனுடைய தோற்றத்தை அறத்திற்கு எதிர்ப்பானவர்களால் கண்டுகொள்ள முடியாது. சிவம் என்று தத்துவத்தின் உறைவிடமாம் உள்ளொளி கண் திறவாத மூடமாந்தர்கள் இவரை அறிந்து கொள்ள முடியாது. மான்கள் போன்ற பெண்களின் மீது மயலுற்றவர் கல்கிநாதனுடைய மேன்மைகளை அறிய மாட்டார்கள். அறிவு கெட்ட கல்லாதவர் நெருங்க முடியாத கற்பகம் போன்றவன் கல்கிநாதன் பாதங்களை கண்களிலே ஒற்றி பூச்சொரிந்து வழிபடுவோம் பரம்பொருளே என்று சொல்லுகிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். ஆரம்பாடி சித்தர் பாடல் எண் முப்பத்தி ஒன்று பார்ப்போம். எலிகளின் தொல்லை போக்க பொறி வைத்து பிடிப்பது நாம் அறிந்த விஷயம். அதை போல கல்கி என்ற அவதாரத்தை இவன் எலி அல்ல புலி, தேவ புலி என்ற புரிதல் இல்ல அறிவீனர்கள் கல்கிநாதனை எலி என்று நினைப்பர்.
கள்ளம் கபடமின்றி, நெஞ்சில் வஞ்சகமின்றி, பாவ கரைகளின்றி தாங்கள் கற்ற வேதங்களை இறைவனை நோக்கி உள்ளன்போடு துதிக்கின்ற நல்லோர்களை கரை சேர்க்க அவதாரம் வரப்போகிறது என்று தெரிந்து கொண்டும் பெண்களை அனுப்பி கல்கிநாதனை மயக்கி பொறி வைத்து பிடித்து விடலாம் என்ற நப்பாசையால் குறிவைப்பார்கள் கயவர்கள். பாவை என்று சொல்லக்கூடிய உருவத்தை செய்து அதற்கு வன்பூசைகள் செய்து துர்ச்சக்தியாக்கி மந்திர தந்திரங்களால் யாகங்கள் போன்ற பூசைகளை செய்து கொற்றவனாக வந்துள்ள கல்கிநாதனை வழிமறித்து பிடித்து தலை அறிந்து விடலாம் என்று சுற்றி சுற்றி வருவார்கள் வஞ்சகர்கள் என்கிறார் சித்தர். பசுக்களை தேவமாதாவாக வழிபடும் இந்த தேசத்திலும் அவைகளை கொன்று இறைச்சியை விற்று செல்வம் சேர்க்கும் சூனிய பாவிகள் மலிந்து போன மலைநாடு என்ற நாட்டில் மாட்டிறைச்சி சமைத்து உணவுண்ணும் செய்வினைக்கு அஞ்சாத சூத்திரர்கள் கல்கிநாதனின் இல்லத்தை சுற்றி தங்கி பலவிதமான மந்திரங்களை சொல்லி யாகங்கள் வளர்த்து இவனை கொன்றுவிட வேண்டும் என்று இரத்த வெறியோடு இரவெல்லாம் யாக புகை சூழ நிற்பதை அந்த காட்சியினை கண்டேனே பரப்பொருளே என்கிறார் சித்தர். இடுகாடுகளில் பிணம் எரியும் சுடுகாடுகளில் யாகங்கள் வளர்த்து உயிர் பலிகள் கொடுத்து கொடும் பூசைகள் செய்து அசுத்த ஆவிகளை ஏவி கல்கிநாதனை அழித்துவிட பாவிகள் செய்யும் சூழ்ச்சிகளை புரியாமல் இருப்பவருக்கு புரிய வைக்கும் இளம்பிறை என்ற சந்திரனை தன் தலையில் சூடியுள்ள சிவபெருமான் கல்கிநாதனின் மெய்யுள் உறைந்து நிற்பதால் கல்கிநாதனை எந்த கொம்பனாலும் நெருங்க முடியாது என்பதை பண்ணாக நான் பாடுகிறேன் என்கிறார் சித்தர். இவனை புண்ணாக்கி கொடுமைப்படுத்தும் எண்ணத்துடன் இந்த மண்ணுக்குள் பிறந்தோர் அனைவரும் மண்ணாகி போவர் என்பது திண்ணம் இவ்வுலகாளும் பரம்பொருளே என்கிறார் சித்தர். பாவங்கள் நிறைந்த கரை படிந்த மக்கள் காவலர்கள் என்பவர்கள் இக்கலிகாலத்தின் பாவச் சின்னங்கள். இக்கலிகாலத்தில் அரசாளும் மக்கள் பிரதிநிதிகளும் கூட தங்கள் வளத்தில் குறியாயிருந்து மலை அளவு செல்வம் குவித்து தாங்கள் இந்த மக்களுக்காக சேவை செய்பவர்கள் என்று மார்தட்டி பேசுவார்கள். தங்கள் சுயநலத்திற்காக அறம் தவறி தரம் புரண்டு மக்களை கொள்வார்கள். வேதம் ஓதும் வேதியர்களும் விற்பன்னர்களும் கூட கெட்ட எண்ணங்களால் சூழப்படுவார்கள். தூக்கு தண்டனை பெறும் அளவிற்கு குற்றங்கள் செய்தவர்கள் பெருகும் நிலை இந்த கலிகாலத்தில் காணப்படும். அவர்கள் சிறைக்குள் இருக்க வேண்டியவர்கள். ஆனால் வீதிகளில் சுற்றுலாவி சுதந்திரமாக பகல் நேரங்களிலேயே கூட வழிப்பறி கொள்ளை நடத்துவார்கள். பட்டப்பகலில் நடு ரோட்டில் கொலை செய்யும் பாதகர்கள் இக்காலத்தில் நிறைந்து காணப்படும் என்கிறார் சித்தர். இறைவனையே இழி மகனைப் போல வசைபாடி கழித்து கொண்டாடி வாழ்வார்கள். அது அவர்கள் தவறில்லை. அவர்களையும் நீ காப்பாற்றுகிறாயே இறைவா, உன்னால்தானே. உன் பாதம் பணிந்து வாழ்பவர்களுக்கு வீண் பழிகள் வந்துவிடும் இறைவா. நிற்கதியாக பேதைகளாக கையறு நிலையில் புலம்புகின்ற அறம் பேணும் நல்லவர்களின் துயர் தீர்க்க எப்போது கருணை காட்டுவாய் பரம்பொருளே என்கிறார் ஆரம்பாடி சித்தர். வணக்கம்.